நாளுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். 1 மணி டியர் லாட்டரிக்கான guessing board 5 3, all board 8 1, ABSC BC பாருங்கள். 0 5 8 1 5 3 0 3 8 5 0 8 2 0 2 7 0 6 0. எனக்கு ஸ்டாக்னு பார்த்தீங்கன்னா 3 6 6 3 8 1 1 8 நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பார்த்துட்டிங்கன்னா 5 5 1 4 3 7 0 1 8 6 0 3 3 7 5 5 8 2. எனக்கு ஸ்டாக் பார்த்தீங்கன்னா 7 0 8 5 0 9 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. கம்மியாக ப்ளே பண்ணுங்க நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கலாம் நண்பா. கேரளா லாட்டரிக்கான கெஸிங் பார்த்துட்டிங்கன்னா A board 7 4, all board 1 5, ABSC BC பாருங்கள். 7 5 9 1 4 7 8 2 3 2 8 9 8 7 1 5 1 0. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 2 9 9 2 3 1 1 3. பாக்ஸுக்கான கெஸிங்கை பார்த்துட்டிங்கன்னா 7 3 5 1 8 0 5 3 8 0 4 5 5 3 3 3 2 3. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 8 1 9 3 1 9 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க நண்பா. நல்ல ஒரு மெத்தடில் தான் எடுத்திருக்கேன். நேற்று ஒரு நாள் நம்ம வீடியோ போடல. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல் வின்னிங் நம்ம 2 நாளுமே ஃபுல் வின்னிங் கொடுத்துருந்தோம். நம்ம சேனலில் நம்ம நல்ல வெற்றி தான் நண்பா கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுற நண்பர்களுக்கு தெரியும். நல்ல ஒரு இங்கே மெத்தடில் தான் நண்பா போட்டிருக்கேன். இன்றைக்கி நல்ல ஒரு வெற்றி இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை ஃபாலோ பண்ணிட்டு விடுங்க நண்பா. உங்களுக்கு என்றைக்கு நம்பிக்கை வருதோ அன்றைக்கி நீங்கள் ப்ளே பண்ணி வெற்றி பெறலாம் நண்பா. 6 மணி டியர் லாட்டரிக்கான கெஸ்ஸிங்க பாருங்கள். A board 2 8, all board 4 6 3, ABSC BC பாருங்கள். 6 3 2 8 4 7 6 7 6 2 1 7 1 2 5 1 6 4. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 1 7 7 1 6 2 2 6 நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங்க பாருங்கள். 4 2 7 9 0 5 9 5 3 9 0 3 5 0 2 5 7 3. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 3 2 8 8 7 1 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. எங்கள் கணிப்பில் நல்ல ஒரு தொடர்ந்து நம்ம வெற்றி எடுக்கிறதுக்கான முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறோம். தொடர்ந்து நம்ம இந்த மந்தில் வந்து நம்ம ஒரு 6 நாள் ஃபுல் பாக்ஸு வெற்றி எடுத்துக்கணும் நண்பா. 6 நாள் இந்த மந்தில் மட்டும், இந்த மாதத்துலேயே மட்டும். இன்றைக்கி தேதி 11 தான். 11ஆம் தேதிக்குள்ளே, 10ஆம் தேதிக்குள்ளே நம்ம வீடியோ போட்டதில் தொடர்ந்து நம்ம பாக்ஸு வின்னிங் எடுத்துகிட்டு இருக்கோம். 1 to 1 நாள் ஒரு பாக்ஸு கேரளா, இல்லைன்னா கேரளா வந்து தொடர்ந்து 4 நாள் நம்ம ஃபுல் பாக்ஸு வெற்றி எடுத்துருக்கோம் நண்பா. நீங்கள் பாருங்கள், நம்ம வீடியோ ஃபுல்லாக போய் வாட்ச் பண்ணி பாருங்கள். நம்ம நல்ல ஒரு வெற்றி தான் எடுத்திருக்கோம். அதே மாதிரி 6 மணிக்கும் ஃபுல் பாக்ஸ் வெற்றி நம்ம எடுத்துருக்கோம் நண்பா. அதே மெத்தடில் தான் போட்டிருக்கேன். நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம் நண்பா. உங்கள் கெஸிங் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. 8 மணி டிஎல் ஆர்டிகான கெஸிங் பாருங்கள். C board 6 5, all board 0 3, ABSC BC பாருங்கள். 1 7 6 7 0 8 0 1 9 7 6 4 2 4 9 2 9 5. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 0 8 8 0 0 6 6 0 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. பாக்ஸான கெஸிங் பாருங்கள். 7 0 5 3 8 7 1 2 9 2 3 9 1 9 0 7 8 5 0 5 0 3. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 5 0 3 8 5 1 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. ஓகே, இப்போ இருந்தால் மட்டுமே ட்ரை பண்ணிங்க நண்பா. மீண்டும் சொல்கிறேன், நம்ம சேனலில் இன்னுமே தொடர்ந்து வீடியோ போடலாம் நண்பா. நம்மளை பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுகிட்டலாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. லைக் பண்ணுங்கள் நண்பா. நீங்கள் போடுற லைக் ஒன்று ஒன்றுக்கு தான் எனக்கு மோட்டிவேஷன் நிறையா ஆகும். ஏன்னா நான் உங்களுக்கு தொடர்ந்து எந்த ஒரு லாஸுமே கொடுக்குறதில்ல. உங்களுக்கு தொடர்ந்து நான் வெற்றி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். எனி 2 ஷோ இல்லைன்னா 3 ஷோ உங்களுக்கு கம்பல்சரி ஆல் போர்டு இல்லை ஏபிஎஸ்பிசி நம்ம இதில் அப்படியே நீங்கள் ஒரு 400 ரூபாய்க்கு நீங்கள் ப்ளே பண்ணுறீங்கன்னா ஒரு 1000 ரூபா வர மாரி தான் நான் உங்களுக்கு வின்னிங் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுற நண்பர்களுக்கு தெரியும். நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோ போடலான்னு இருக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் எனக்கு இப்போ நீங்கள் பார்க்குற நீங்கள் அது கீழே தான் லைக் பட்டன் இருக்குது, அதை கொடுங்க நண்பா. ஓகே நண்பா, thank you நண்பா.